தரதட்டு வரவட்டு வரக்கட்டு வரவட்டு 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 சூரப்பட்டு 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 தோலப்பட்டு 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 வேலப்பட்டு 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 காலப்பட்டு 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 வேல தொட்டு தோல தொட்டு தோல தொட்டு தோல தொட்டு வீட்டு கட்டு வீட்டு கட்டு வீட்டு கட்டு தாளக்கட்டு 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 வாரவட்டு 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 சூரப்பட்டு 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 காலப்பட்டு காலப்பட்டு. ஆ ஆ ஆ. அள்ளி உன்றா அள்ளி உன்றா. ஆ. நானாவே உன்னுக்குள்ள தூந்துட்டேன்டா. பரிபூர்ணம் ஆகட்டும்டா. வாடா நடனமிட்டு ஜொலிச்சு நின்று நடனமிட்டு வா. பரிபூர்ணத்துல கண்டு வா. ஆங்கரிச்சு வாடா, ஓங்கரிச்சு வா, துள்ளி விளையாடி வாடா. வா குதிச்சே வெள்ள குதிரையில கணக்கெடுத்து நிதிரையில கண்டு வாடா. ம் வா வா குதிச்சு வாடா. வெள்ள குதிரையில கணக்கெடுத்து வாடா. இது வரைக்கும் நீ வந்தவல்லடா, இப்பதான்டா வர. வாடா எகிரி குதிச்சு குதிச்சு வாடா. வாடா குதிச்சு குதிச்சு வாடா வாடா.